வணக்கம் பாலமுருகன். கேமராவை கொண்டுட்டு வந்து கோவில்ல தானே வைக்கிறோம், பாப்பா வீட்டு கொல்லப்புறத்துலயே வச்சிருக்கிறோம். இப்போ வந்துக்கிட்டு கேமராவ வைக்காத அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க இந்த பார்ப்பன கும்பல். தந்தை பெரியார் அவர்கள் அற்புதமான வைர வரியை ஒரு அரை நூற்றாண்டுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு. அதுதான் அர்ச்சகன் பொறுக்கி தின்ன ஆலயம், அதிகாரிகள் பொறுக்கி தின்ன அரசாங்கம், அயோக்கியன் பொறுக்கி தின்ன அரசியல். இதுல பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டை விட்டுருவோம், அதற்கு தேவையான சூழ்நிலை வரும்போது அதை பேசுவோம். ஆனா இந்த அர்ச்சகன் பொறுக்கி தின்ன ஆலயம் அப்படிங்கிற அந்த வைர வரி இருக்கு பாத்தீங்களா, அது இந்த நூற்றாண்டு மட்டும் இல்ல, பார்ப்பான் பார்ப்பனியம் அப்படிங்கிற சனாதானம் இந்த மாதிரி எழுத்துக்கள் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த வைர வரியும் உயிரோட தான் இருக்கும். அதன் அடிப்படையில இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய இந்த அட்ராசிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயில், மலை கோயில்ல அங்க இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்துல பார்ப்பனர்கள் அர்ச்சகர்களுடைய எதிர்ப்பையும் மீறி இந்து அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட் மூலமா அதிகாரிகள் சிசிடிவி கேமராவை கொண்டுட்டு போய் அங்க வச்சாங்க. உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாமே காட்டு கூச்சல் போட்டுட்டாங்க. எப்படி நீங்க வந்துகிட்டு இதை வைக்கலாம், ஆய் உயின்னு ஓவரா சவுண்ட் கொடுத்துருக்காங்க. கோவிலின் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு நோக்கங்களுக்காக சிசிடிவி கேமரா பொறுத்த அறநிலையத்துறை வந்து முடிவு பண்ணியிருக்கு. கோவில்ல இருக்கக்கூடிய சில இடங்கள்ல, குறிப்பா உண்டியல் இருக்கு பாத்தீங்களா, உண்டியல் உள்ள பகுதி பூஜைக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், உண்டியல் விலை உயர்ந்த பொருட்கள் சிலைக்கு அணிவிக்க வேண்டுங்கிற பாதையில கேமரா வைப்பதற்கு அங்கேயும் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், உண்டியலுக்கு முன்னாடி கேமரா வச்சோம்னா தட்டுல விழக்கூடிய சில்லறை இருக்கு பாத்தீங்களா, இந்த சில்லறைக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோ, பக்தர்கள் போடக்கூடிய தட்டு உண்டியல்ல போகுதா அல்லது இவன் தட்டுக்கு போகுதாங்கிற விஷயம் எல்லாத்தையுமே சிசிடிவி கண்டுபிடிச்சு போடுன்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவுக்குள்ளேயே வந்துட்டு நீ சிசிடிவியை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. என்ன சொல்லி போர்க்கொடி தூக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது ஆகம விதிக்கு எதிரானது, ஆகம விதிக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி பழைய பல்லவி இருக்கு பாத்தீங்களா, அந்த பல்லவியை தான் தொடர்ச்சியா பாடியிருக்காங்க. இப்ப நம்ம தெரியாம தான் கேட்கிறோம், ஆகம விதிப்படி கோயிலுக்குள்ள ஒன்னே ஒண்ணுதான் அளவுடு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா பசு நெய் பந்தம் மட்டும்தான்.
பசு நெய் இருக்கு பார்த்தீங்களா, நெய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நெய்யை தீவெட்டி பந்தம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஊத்தி தீய போத்திக்கிட்டு மட்டும்தான் கோயிலுக்குள்ள போக முடியும். இதுதான் இவனுடைய ஆகமத்துல எழுதி வச்சிருக்கக்கூடிய விதி. இப்ப இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த சொகுசான லக்ஸூரியஸ் லைஃப் இருக்கு பாத்தீங்களா இந்த கோயிலுக்குள்ள, இது எல்லாம் எந்த ஒரு ஆகமத்துல எழுதியிருக்கு அப்படிங்கறதுதான் மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. இந்த நிலையில அர்ச்சகர்களுடைய எதிர்ப்பையும் புறந்தள்ளி காவல்துறை இருக்கு பாத்தீங்கல்ல, பாதுகாப்போட அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் சிசிடிவி கேமராவை கொண்டுட்டு போய் வச்சுட்டாங்க. இந்த சம்பவம் பயங்கரமா அந்த ஏரியால என்னது பேசு பொருளா மாறிடுச்சு. இப்போ இவனுங்க சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலையில திருத்தணி கோவில்ல உள்ள உண்டியலுக்கு முன்பா இருந்த கேமராவை இதுக்கு முன்னாடி என்ன கூத்து பண்ணி வச்சிருந்தாங்க தெரியுங்களா? இப்போ இவனுங்களுக்கு ஏதாவது ஒரு சட்டம்னா என்ன வேணாலும் அந்த சில்லுண்டித்தனத்தை பண்ணி இவனுங்க செய்வானுங்க. திருத்தணி கோவில்ல இருக்கக்கூடிய கேமராவை ஒரு பார்ப்பான் வந்துகிட்டு என்ன பண்ண, வேட்டியை அவுத்து கொண்டு போய் மேல போட்டு கேமராவை மூடி மேற்படி வேலையை செஞ்சிருக்கேன். அப்போ இதெல்லாம் இவங்களுடைய ஆகமத்துக்குள்ள அனுமதியில வருதா? எந்த நேரம் வேணாலும் இவங்க வேட்டியை அவுத்து எது மேல வேணா போட்டுக்கலாம் சொல்லி பார்ப்பான் பண்ணையம் கேட்பார் இல்லைங்கிற பழைய பழமொழி தான் இன்னைக்கு வரைக்கும் இவனுங்க வந்துகிட்டு தொடர்ச்சியா அவனுக்கு அந்த அடாவடித்தனத்துல இது பண்ணி ஈடுபட்டு இருக்காங்க. ஆகம விதிகள் ஆகம விதிகள்னு தொடர்ந்து இந்த பார்ப்பன கும்பல்கள்லாம் பூச்சாட்டி கட்டுறாங்களே, நம்ம மேற்ப கீழ்பட நம்ம இப்ப அடுத்து சொல்லக்கூடிய விஷயத்துக்குள்ள இவனுங்களுடைய ஆகம விதிகள்லாம் வருதா இல்லையாங்கிறத மட்டும் உங்களுடைய பார்வைக்கு விட்டுரும். அப்படி பார்க்க போனா இங்க எல்லா கோவில்லையும் இப்ப குழு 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 குழுன்னு ஏசி மாட்டி வச்சிருக்காங்கல்ல, இந்த ஏசி எல்லாம் எந்த ஆகம விதிக்கு கீழே வருது அப்படிங்கிறத ஒரு விஷயத்த சொல்லணும். இது இல்லாம நல்ல கலர் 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 கலரா தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய அந்த மின் விளக்குகளை ஃபுல்லா சுத்தி கோயில் பிரகாரம் ஃபுல்லா ஒளிர விடுறாங்கல்ல, தீப தீபங்களால் ஒளிர விடுறாங்கல்ல, இந்த ஒளிர விடக்கூடியதை தாமஸ் ஆல்வா எடிசன்கிற ஒரு கிறிஸ்தவர் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த லைட்டை, இந்த மின்சாரத்தை எந்த ஆகம விதி உள்ள விட்டுருக்குங்கிறத இவனுக்கு சொல்லுவானுங்களா மாட்டாங்களா? அதே மாதிரி திருப்பதி கோயில் உண்டியலுக்கு பக்கத்துல பெரிய துப்பாக்கியை புடிச்சுக்கிட்டு 4 போலீஸ் நிக்கிறாங்கல்ல, அந்த போலீஸ் நிக்கக்கூடிய அந்த போலீஸ் எந்த ஆகம விதிக்குள்ள வந்து நிக்கிறாருங்கிறத இவனுக்கு சொல்லுவானுங்களா? இவனை அடிக்கக்கூடிய இந்த பம்மாத்திற்கு பாத்தீங்கல்ல, தன்னுடைய பொட்டி நிறையறதுக்கு பணமாக மாறுகிற வரை இவங்க காட்டு கூச்சல் போட்டு கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனா தனக்கு ஒன்று பயன்படவில்லை அப்படின்னு வந்தா எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்ப்பை தெரிவிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. திருவாரூர் தேர் வலம் வரும்போது முன்பெல்லாம் மரத்தாலான முட்டுக்கட்டையை தானே போட்டுட்டு இருந்தானுங்க. இப்ப என்ன பண்றாங்க, தேர் சக்கரத்துல என்னத்தை வச்சிருக்காங்க, ஹைட்ராலிக் பிரேக்கை கொண்டுட்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த ஹைட்ராலிக் பிரேக் இருக்கு பாத்தீங்கல்ல, இது எந்த ஆகமத்துல இருந்து வந்துச்சுன்னு உனக்கு சொல்லுவாங்களா? எதுக்கெடுத்தாலும் ஆகமோ ஆகமோ சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்கல்ல. ஹைட்ராலிக் பிரேக்கை இவன் பாப்பாங்க பார்ப்பன கும்பல் தான் கண்டுபிடிச்சிச்சா? கோயில் உண்டியல் பணத்தை எண்ணும் இடத்துல நாலா திசையிலையும் சிசிடிவி கேமரா இருக்குதுல்ல, அப்போ ஆகம விதி மீறல் மட்டுமல்ல, எண்ணுவோருடைய நாணயத்தையும் சந்தேகப்படக்கூடிய இடத்துல தானே அங்க அந்த யோக்கியதை அங்க இருக்கு. இப்போ அங்க கோயில்ல இருக்கக்கூடிய அந்த பணத்தை எண்ணும் போது அங்க கேமரா மட்டும் இல்லைன்னா என்னவா ஆயிருக்கும் இந்த ஆகம விதி? 1900 ஆயிரங்கள்ல இந்த ராஜராஜ கேடுகட்ட ராஜராஜ சோழன் கோயில்ல இவனுக்கு அடிச்ச பார்ப்பன கொள்ளை இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அதே மாதிரி சிதம்பரத்துல இருக்கக்கூடிய அந்த தீட்சிதர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அடிச்ச கொள்ளை கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அதுக்குத்தான் மிகப்பெரிய அளவுக்கு பூட்டை போட்டுக்கிட்டு வந்து பூட்டை போட்டு நம்மளுடைய கலைஞர் வச்சாரு. வச்சதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கான வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே ஆகம விதின்னு சொல்லிக்கிட்டு அங்க வரக்கூடிய வருமானத்தை கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அடாவடி பண்ணும்போது இதே இந்து அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்டை வந்து வச்சு அது எல்லாத்தையுமே அறநிலையத்துறைக்குள்ள கொண்டுட்டு வரும்போது வெறும் 636 ரூபாய் கணக்கு காட்டியிருக்கக்கூடிய இடத்துல கோடிக்கணக்குல அந்த கோயிலுக்கு வருமானம் வந்திருக்கக்கூடிய விஷயத்த அப்பட்டமா இந்த உலகத்துக்கே போட்டு உடைச்சாரு நமது டாக்டர் கலைஞர். உடனே இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே ஓடி போய் எங்க போய் ஸ்டே வாங்கினாங்கன்னு கேட்டீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல போய் ஸ்டே வாங்கினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அங்க என்ன வருது என்ன போகுதுங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த கல்லு உருண்டை மாதிரி நிக்குது பாத்தீங்களா, அந்த சிதம்பரம் கோயில்ல கூடிய அந்த சாமின்னு சொல்லக்கூடிய அந்த கற்சிலைக்கு தான் அவ்வளவு வெளிச்சம். ஏன்னா பழைய பழமொழி ஒண்ணு இருக்கு, முத நாள் காலையில எவனாவது கொண்டு வந்து தங்க அட்டிகையை கொண்டுட்டு வந்து சுவாமிகளுடைய கழுத்துல போட்டா அடுத்த நாள் காலையில அந்த தங்க அட்டிகை அந்த பார்ப்பனுடைய ஒய்ஃப் பாப்பாத்தியோட கழுத்துல மின்னிக்கிட்டு இருக்குங்கிற ஒரு பழைய பழமொழி இருக்கு. அதுக்கு மேல மண்ணள்ளி போட்டிருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை நீதி கட்சி உருவாக்குனதுக்கு பிறகு இந்த பார்ப்பன கொள்ளைக்கெல்லாம் மிகப்பெரிய கடிவாளத்தை போட்டு வச்சிருக்கக்கூடிய காரணத்தினால ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே இந்த பிஜேபி RSS பார்ப்பன வகையறாக்கள் எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் வந்த உடனே முதல் கையெழுத்து இந்த சூத்திர முண்டம் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த அண்ணாமலைங்கிற ஒரு சூத்திர முண்டம், அந்த சூத்திர முண்டம் சொல்லுது, ஆட்சி மாற்றம் வந்த உடனே முதல் கையெழுத்து இந்த இந்து அறநிலைத்துறையை கலைப்பதுதான். இது இரண்டாவது, அங்க ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தந்தை பெரியார் சிலையை அகற்றுவதுதான். உன்னுடைய அப்பன் வந்தாலும் சரி, உன்னுடைய பாட்டன் வந்தாலும் சரி, உன்னுடைய பூட்டன் வந்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயத்துக்கு மேல கை வைக்க முடியாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இப்ப நேபாளத்துல நடக்குது பத்தில, நான் யார் தெரியுமா, நான் தான் மகாராஜா, நான் தான் இந்த நாட்டுடைய அதிபர், நான் தான் இந்த நாட்டுடைய பிரதமர், ஆகையால் நான் என்ன சொல்வதோ அதைத்தான் நீ கேட்க வேண்டும் சொல்லி அந்த பாசிச மனப்போக்கோட வந்துகிட்டு அங்க அந்த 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 ஆட்சியாளர்கள் செஞ்சிருக்கக்கூடிய அந்த தீய விளைவின் காரணமாக புரட்சி வெடிச்சிருச்சாங்க. எப்பேற்பட்ட இன்னைக்கு உங்களுடைய ஆட்சியும் அதிகாரமும் தூள் தூளாக அங்க போயிருச்சு. போனதுக்கு காரணம் மக்கள் புரட்சியின் மீது கை வைத்தா, தேன்கூட்டின் மீது கை வைத்தா என்ன ஆகுங்கிறது இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன வகையறாக்களுக்கு தெரியும். தந்தை பெரியார்கிட்ட கேட்டாங்க, உங்களுடைய உயிருக்கு இதுவரை பார்ப்பனர்களால் ஆபத்து உண்டாகி இருக்கிறதா இல்லையா? அது தெளிவாக சொன்னார். என் மீது கை வைத்தால் என்ன நடக்கும் என்று பார்ப்பானுக்கு மிக தெளிவாக தெரிந்திருக்கிறது. ஆகையால் தான் என்னை இன்னும் எத்தனை ஆண்டுகாலம் உயிரோடு வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அக்கறையோட தான் பார்ப்பான் சுத்திட்டு இருக்கானே தவிர, எனக்கு ஒரு கேடு விளைவிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவனுடைய குலை நடுங்கிவிடும், குலையோட அருந்து விடுங்கிறது அவனுக்கு தெரியும். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன அடிமைகளும் இந்த பார்ப்பன பூச்சாண்டிகளும் கொக்கரித்து கொண்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்தா இந்து அறநிலைத்துறையை தூக்கி விடுவோம், அழித்து விடுவோம்னு. அது எந்த கொம்பன் வந்தாலும், கொம்பாதி கொம்பன் வந்தாலும் நடக்காது. ஏனென்றால் சுயமரியாதை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வீரியமான ஒரு சொல் ஒவ்வொரு தமிழனுடைய ரத்தத்திலையும் நாடி நரம்புகள்ல ஓடிக்கொண்டிருக்கிறது. அது இங்க இருக்கக்கூடிய வடநாட்டில் இருக்கக்கூடிய அந்த இந்திக்காரங்கள்ட்ட வேணா இவங்கள்ட்ட பருப்பை வேக வைக்கலாம். தென்னாட்டில் இருக்கக்கூடிய தமிழன்ட்டையும் தூய திராவிடன்ட்டையும் இந்த பருப்பு வேகாது. ஆகையால் HRNC இந்த இந்து அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட் செய்திருக்கக்கூடிய வீரியமான செயல், அத்தனை கோயில்களிலும் சிசிடிவி கேமராக்கள் கண்காணிப்பை பொருத்தப்பட வேண்டும். இந்த பார்ப்பன கும்பல்களின் அந்த ஒப்பாரி ஒவ்வொரு நாளும் காலை மாலை வேளா வேலையை நம்ம காதில் கேட்டு குளிர வேண்டும் என்பதுதான் நாம தமிழக அரசுகிட்ட நம்ம வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை.